இந்த ஸ்டோரி எனக்கு நடக்கிற வரைக்கும் இப்படி ஒரு பிளாட்ஃபார்மில் ஷேர் பண்ணணுன்ற ஃபீல் எனக்கு இருந்ததில்லை. ஆனால் வந்துட்டு அந்த சம்பவத்துக்கு பிறகு எனக்கு இந்த விஷயத்தை என்னோட மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் இந்த சொசைட்டியோட அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச என்ன தெரிஞ்ச முகங்களோட ஷேர் பண்ணிக்கணுமென்று ஒரு சின்ன ஒரு ஆசை. So it was a pretty great morning. அது அவ்வளோ சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷலான மார்னிங்காக ஆரம்பிக்காமல் விட்டாலும் சம்வாட் it became. நான் வந்துட்டு வழமை மாதிரி ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக வேண்டி அந்த பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நான் வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த டைம் ஒரு ரெண்டு பேர் என் கண்ணில் பட்டாங்க. அதாவது நான் நிற்கிற சைடுக்கு ரைட் ஆப்போசிட். அதாவது ரொம்ப இப்படி ரெண்டு பேருமே ஒரே மாதிரி, like they might be sisters அந்த மாதிரி தான். ரொம்ப லீனாக பிளாக் ஹபாயஸ் போட்டுட்டு ஃபுல் ஃபேஸ் கவர் பண்ணிவிட்டு அந்த மாதிரி. பட் அவங்கள பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு சரியான நர்வஸாக இருந்தாங்க. ஆளுக்காள் அவங்க அவங்களோட கையை பிடிச்சிட்டு ரொம்ப நர்வஸாக இருந்தாங்க. அங்கால இருந்து இங்கால ரோடை க்ராஸ் பண்ணுறதுக்கு பஸ்ஸுக்காக வேண்டி. அப்போ எனக்கு அவங்கள இங்கேருந்து பார்க்கக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு எப்படி இருந்த ஒரு ஃபஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி இங்கேருந்து நான் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், என்ன செய்கிறாங்க அப்படின்னு. Okay, somewhat signal red light விழுந்த உடனே டக்குன்னு க்ராஸ் பண்ணிட்டாங்க இங்கால. ஓகே, க்ராஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே வந்தாங்க எனக்கு பக்கத்தில். நாங்கள் கேர்ள்ஸ் யாருமே அவடத்தை நிற்கல. பார்த்த உடனே விளங்கிச்சு, ஓகே இவங்க டென்ஷனாக தான் இருக்காங்க அப்படின்னு பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே கேட்குற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அப்போ நான் சும்மா ஜஸ்ட் அவங்கள பார்க்குறதுமா பஸ் வருதான்னு பார்க்குறதுமா அப்படி செக் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு ஐ மீன் லாங் ட்ரிப் பஸ்ஸஸ்கள் வருது, ட்ரிங்கோ போகிறது, ஜெஃப்னா போகிறது அந்த மாதிரி. இப்போ மோஸ்ட்லி அந்த மாதிரி பஸ்ஸில் கிட்டக்க இறங்குற நம்ம ஏறுறல பெருசாக க்ரௌடடாக இருக்கும். சம்டைம் நம்ம நம்மளோட ஸ்டாப்பில் வந்துட்டு ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்காக வேண்டி அதில் பெருசாக ஏறுறது குறைவு. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு பஸ்ஸும் வரக்குள்ளே சடாரன்னு அப்படி ரோட்டில் பாயிறது, திருப்ப பின்னுக்கு வர்றது, அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு தடவை அப்படி செஞ்சிட்டாங்க. அப்போ எனக்கு கிளியராக விளங்கிச்சு அவங்க பேசினதுலேருந்து, நான் ஒட்டு கேட்கல, not this point, but அவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸாக நின்று தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு விளங்கிச்சு, ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் என்ன செஞ்சேன், ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க அப்படின்னா நானே திரும்பி இந்த பஸ் போகாது, பஸ் ஹாஸ்பிட்டல் போகிற பஸ் வரும், ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க, நானும் அந்த சைடாக தான் போகிறேன். ஓகே, அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தியை கொடுத்த மாதிரி இருந்து இருந்திருக்கேன் நம்ம அவங்களோட கெஸ்டர்ஸில். அது எனக்கு விளங்கினுச்சு. அதுக்கப்புறம் கேட்டுட்டு நான் யூஸ்வலாக நிற்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கன்வர்சேஷனோட போகுது. அதாவது டைம் என்னன்னு கேட்கணும், ஜஸ்ட் டைம் என்னன்னு கேட்கறதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பெரிய ஒரு கன்வர்சேஷன் போயிட்டுருக்கு. அதாவது யாரு கேட்குற, நீ கேளு நான் கேளு அந்த மாதிரி. எனக்கு விளங்கினுச்சு, அது கிளியராகவே விளங்கினுச்சு அவங்க பக்கத்தில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது. நான் டக்குன்னு திரும்பி சிரிச்சிட்டு டைம் இப்போ எயிட் டென் ஓ சம்திங் சொல்லிட்டு திரும்பிட்டு அவங்க இன்னும் எனக்கிட்ட கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணியிருக்கணும். அப்போ எங்களோட ரூட் பஸ் வந்துச்சு.
பஸ்ஸில் ஏறிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு ஃப்ரண்ட் சீட் தான் இருந்துச்சு. சீட் கிடைச்சோன்னு போய் இருந்துட்டேன். பேக் ஷீட்ஸ் அவைலபிள் இருந்துச்சு. இருந்துமே அவங்க போகல, போய் ஷீட்ஸில் இருக்கல. எனக்கு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டாங்க, மிச்சம் க்ளோஸாகவே நின்றுக்கிட்டாங்க. அவ சரி ஓகே சரி பார்த்தோன்னே விளங்கிட்டு ஓகே ஏதோ ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி அவங்க பஸ்ஸில், அதாவது காத்தாங்குடியிலேருந்து டவுன் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு தே வாஸ் ஸோ நர்வஸ். அது மட்டும் எனக்கு கிளியராக விளங்கினுச்சு. அப்போ ஓகே நிக்கட்டு மண்டோட்டு விட்டுட்டேன். எனக்கு முன்னுக்கே அவங்க வந்து இருந்துட்டாங்க. லிட்ரலி எந்த லேப்பில் அவங்க இருக்கலை, அது மட்டும்தான். அவ்வளோ க்ளோஸாக அவங்க நின்றுக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு பின் ஒருத்தர் அவ்வளோ நெருக்கம் நின்றுக்கிட்டாங்க. பார்க்கக்குள்ளே விளங்கினுச்சு அவ்வளோ பயத்தோட ஒரு பெரிய ஒரு அட்வென்ச்சர்ஸ் ஒன்றுக்கு போகிற மாதிரியான ஒரு ஃபீலில் தானே அவங்க இருந்தாங்க. சரி ஓகே நான் பார்த்துட்டு அந்த எப்படி அந்த அந்த ஜேர்னி முடியறதுக்கு அவ்வளோ பெரிய நேரம் இல்லை, மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் ஜேர்னி. அதாவது காத்தாங்குடியிலேருந்து நான் போய் சேர்ற அந்த இடம், போய் இறங்க வேண்டிய இடம் வரைக்கும். ஆனால் சம்வாட் அது ஒரு மாதிரி, அதாவது நம்மளுக்கு நெருக்கமான சிலரையே அதை ஞாபகப்படுத்தினுச்சு. ஸ்பெஷலி சொல்லப்போனால் என்ன மம்மியே எனக்கு ஞாபகப்படுத்தினுச்சு. Because
She's just like them, ரொம்ப இன்ட்ரோவர்ட். அவங்களோட விஷயத்த இல்லை தனக்கு தேவையானதை வாய் திறந்து எனக்கு இதுதான் வேணும், இது எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்க தெரியாத ஒருத்தங்க. சம்டைம்ஸ் அவங்களோட தேவைகளை முடிச்சுக்கிறதுக்கு அவங்க தான் வெளியாகி வேணும் என்ற ஒரு சுச்சுவேஷன் வர டைமில் டெஃபினெட்லி அவள் இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணியிருப்பா. இந்த மாதிரி பயம், அந்த மென்மை, தயக்கம், சங்கடங்கள் எத்தனை தலைமுறைகளை கடந்து வந்திருக்கு. அந்த டைம்ல தான் எனக்கு ஒரு விஷயம் ஒரு ஐ ஓப்பனிங்காக இருந்துச்சு. நம்மளுடைய இந்த ஜென்ரேஷன் கேப் எவ்வளோத்து தாண்டி நம்ம வந்துட்டோம். நம்மளோட பாஸ்ட் ஜென்ரேஷன் அவங்க வளர்ந்த விதம், அவங்க இருந்த அந்த சூழல், அவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ண அந்த சேலஞ்சஸ், அதுகளெல்லாம் தானே இன்றைக்கு நம்ம நம்மளோட லைஃபுக்காக வேண்டி இந்த ஓடிட்டு இருக்கிற இந்த ஒரு பாதையை வழி சமைச்சு தந்தது. அந்த பயணம் முடிஞ்சிருந்தாலும் அவங்களோட கண்ணில் இருந்த அந்த சின்ன பயம், தயக்கம், சங்கடம், அதை தாண்டின அந்த நம்பிக்கை இன்னமும் என் மனசுல இருந்துகிட்டே இருக்கு. அந்த அமைதியிலிருந்த அந்த ஒரு துணிச்சல் தான் ரொம்பவுமே அழகானது. ஜஸ்ட் ஒரு twenty twenty five minutes journey தான். ஆனா அந்த ரெண்டு பேரோட சந்திப்பு, அந்த லைஃப்பை பத்தி அவ்வளோ நேரம் எனக்கு இருந்த அந்த மைண்ட் பிளாக் கொண்டு எடுத்துட்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ நினைக்கக்குள்ள கூட அந்த நாள் நினைச்சா, அவங்கள நினைச்சா ஒரு சின்ன ஒரு எக்ஸைட்மெண்ட் இப்போ கூட என் வாய்ஸ்லயே தொத்திக்கும். சின்னதா ஒரு சிரிப்பு கூட. இதே மாதிரி இன்னொரு அழகான எபிசோட்ல சந்திக்கிறோம். நான் Haseefa Thoufeek. Stories that sound like you, only on Mirror to Mic. Thank you.